எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
2 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி. அதோட போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே உங்கள்கிட்ட வந்து பிளஸ்ஸிங்ஸ் வேணும்னு நினைப்பேன். கொட்டிட்டீங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ லவ் அதுக்குள்ளே இருந்தது.
ஆமா, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ஸோ
எங்களுக்கும் இவ்வளோ பேர் விஷ் பண்ணுவீங்களா நாங்கள் எதிர்பார்க்கல.
ஆமாம்,
உங்களோட விஷஸ் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் எங்களுக்கு கிடச்சது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆமாம்
அதாவது எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து வீடியோ போடும்போது நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிருக்கிறோம். பட் எல்லாத்துக்கும் நான் லைக் தான் போட முடிஞ்சுது. ரிட்டர்ன் ரிப்ளைவாக தனித்தனியாக போடலை. அதுக்கு தான் இந்த வீடியோவாக போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டோம். இந்த வீடியோவில் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு மாதிரியாக ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வெட்டிங் ஆனிவர்சரி அன்னைக்கு நல்லா சாப்பிடுவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி அப்புறம் இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் என்னன்னா எங்கெல்லாம் போய் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி எப்போவுமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
எப்படி இருக்கும், நம்ம வழக்கம் போல் கோயில் கூப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கூப்பிட்டேன்.
அதுவும் போவோம்.
ஆனால் வரமாட்டாங்க, லேட்டாக தான்.
இல்லை இல்லை போவேன் கோயிலுக்கு போவேன். அதுக்கு முன்னாடி யூஸ்வலாக நாங்கள் எங்கே போவோம் அப்படின்னா அதுக்கு தானே நான் வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது இல்லை.
ஆமாம், ஆ கரெக்டு. ஆமாம், ஹோம் போவோம் ரெகுலராக.
ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஓல்டேஜ் ஹோம் நம்ம வேண்டியப்பட்டவங்கெல்லாம் போய் பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுதானே உண்மையான பிளெஸ்ஸிங்ஸ். ஸோ அங்கே தான் ஃபஸ்ட்டு போனோம். ஸோ அது காலையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயங்கள் பரிமாற்றங்கள்லாம் இருந்துச்சு.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ எனக்கு என்னன்னா கோயில்ங்கிறது ஒரு கண்டிப்பாக வேணும். அந்த மாதிரி ஒரு நல்ல டேவில் பர்த்டே, வெட்டிங் டே இந்த மாதிரி டைம்லலாம் கண்டிப்பாக போகணும். அதை தாண்டி எனக்கு ஒரு திருப்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு முன்னாடி நான் வந்து இவங்களோட பேசும்போது அவங்களோட ஒரு உள்ளபூர்வமாக டைரெக்டாக ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கும்போது இருக்குல்ல.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஆர்ஃபனேஜ்லையும் பார்த்தீங்கன்னா அவுட் சைட் ஃபுட்டை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அதை நம்ம தப்பாகவும் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா சம் ஃபுட்டு வந்து ஒத்துக்காது, ஃபுட் பாய்சன் ஆகிடும்னு சொல்லிட்டு ஒத்துக்க மாட்டாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் பிரின்சிபல் இருக்குது. இருந்தாலும் நமக்கு என்னவோ டைரெக்டாக அவங்க கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்தா திருப்தி இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அப்புறம் நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கட் மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவங்களும் சரி கடைசியாக ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரொம்ப நாள் வந்ததுனால நம்ம பழக்கத்தில் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த அப்ரூவல் கொடுத்ததுனால சந்தோஷமாக அவங்களோட ஒரு பரிமாற்றம் இருந்தது. இது இன்னும் கொஞ்சம் திருப்தி கொடுத்ததுங்க.
இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்ட விஷயம், அடிக்கடி வாங்க, எங்களை வந்து பாருங்கள், நீங்கள் ஏதாவது செய்யணுங்கிற அவசியம் கூட கிடையாது, சும்மா வந்து போனாலே எங்களுக்கு திருப்தி தான் சொன்னாங்க. இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, அவங்க பாசத்துக்காக ஏங்குறாங்க அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுது. அதை நிச்சயமாக நம்ம மெஜாரிட்டி எவ்வளோ டைம் இருக்கோ அங்கே ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இதை அவங்க வாரிசுகள் முடிவு பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்கள் பக்கம் என்ன நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள். நமக்குன்னு ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு இல்லைங்க, இவங்களோட போய் பார்க்குறோம், பழகுறோம். ஸோ ரொம்ப ஒரு ஹாப்பியான மொமெண்ட். அதெல்லாம் எனக்கு வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரியாரிட்டி கொடுப்பேன். லாஸ்ட் மந்த்து கூட பார்த்தீங்கன்னா எங்கள் டாக்டரோட நேத்ரா பர்த்டே நடந்தது. அதுக்கும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, அதுக்கும் thanks சொல்லிடுறேன், அதுவும் மறந்துட்டோம்.
Thank you, thank you.
என்னென்னா அப்போ கூட பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து அந்த செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா என் டாக்டருக்கு பயங்கர ஹாப்பி என்னென்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஈவினிங் கேக் கட் பண்ண போகிறது தான். பட் எங்களோட ஹாப்பி என்னென்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸோட ஹோம் இருக்குது, அந்த இடத்துக்கு நாங்கள் யூஸ்வலாக போகிற இடத்துக்கு தான் போயிருந்தோம். பட் இந்த டைம் என்ன ஆச்சுன்னா அவங்க திடீர்னு வந்து கேக் கட் பண்ணக்கூடாது, ஃபோட்டோஸ் அலோடு இல்லை, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. சரி ஓகே, போனதுக்கப்புறம் நம்ம எதுவுமே மாற்றி நம்ம பண்ணக்கூடாதுங்கிறதுனால நமக்கு திருப்தி தானே வேணும். ஸோ அப்புறம் வந்து ஈவினிங் நாங்கள் டாக்டரோட பர்த்டேலாம் வந்து வீட்டில் அவங்க பிடிச்ச மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களோட அவங்க டீமோடலாம் வச்சு அதையும் சந்தோஷமாக அவங்களையும் திருப்திப்படுத்தணும். எங்களுக்கும் திருப்தி கிடைச்சிது, அவங்களுக்கும் திருப்தி இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டு பசங்க பர்த்டேலாம் வரும்போது ஏதாவது முடிஞ்ச விஷயங்களை பண்ணுங்க.
சிரஞ்சீவி திரு ராஜதுரை சௌபாக்கியவதி திருமதி சுவிதா அவர்களுக்கு திருமண நாள். வாழ்க வளமுடன் பல்லாண்டு. ராஜதுரை சுவித்ரா குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் நண்பர்கள் மிக்க நன்றி.
இவங்களோட ஆசீர்வாதம் எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்தினர் நண்பர்கள்னு சொல்லியிருக்காங்க. அதில் நீங்களும் சேர்ந்து தான் நம்ம அத்தனை பேருக்கும் தான் இவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சிதுங்க. வந்து தான் அவங்க கூட உட்காரணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த டைம் வந்து உட்காரணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக ஒரு நாள் ஈவினிங்கில் வரோம். ஏன்னா நீங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக அதை சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணுற டைத்தில் வரோம், நம்ம பேசலாம். வரோங்கம்மா. ஓகே ஓகே, சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
Thank you, thank you sister.
நாங்கள் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனோம்.
ஆமா, ஆமா. கோயிலுக்கெல்லாம் போனோம். ஆனா கோயில் லாக்ல இருந்தது.
எங்க டைம் ஆயிடுச்சு.
வெளிய நின்னே சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
ஆன்லைன் கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆர்ஃபனேஜ் போயிட்டு இங்கே வரும்போது கண்டிப்பாக பூட்டி இருக்குங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். வேறு வழியே கிடையாது. அந்த நாளை இப்படி தான் நான் தாண்டி ஆகணும்னு தெரியும். இருந்தாலும் எங்கள் ஷெட்யூல் படி அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தோம். எங்கே இருந்தாலும் நமக்கு ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னா அதை யாரும் தடுக்க போகிறதில்ல. அது நமக்கு கிடைச்சே தீரும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி எங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்குங்க. அதனால் நான் அந்த திருப்தி தான் எனக்கு இருந்தது. ஸோ இதெல்லாம் நான் வருத்தப்படலை. ஏன்னா செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம செய்கிறோம், அதுக்கு மேலே கடவுளோட விருப்பம் தான் அப்படின்னு சொல்லி டைம் ஆயிடுச்சு. வேற ஒன்றும் லஞ்ச் டைமுக்குள்ளே நாங்கள் அங்கே ஹோம் போயிட்டு அங்கே போகிறதுக்குள்ளே கோயிலெலாம் லாக் ஆயிடுச்சு.
ஆ. ஆமா. ஆஃப்டர்நூன் ஆனதால கோயில் லாக்ல இருந்தது.
பட் என்னன்னா நமக்கு அந்த கடவுளோட ஆசீர்வாதங்கிறது உள்ளே போனால் என்ன, வெளில இருந்தா என்ன, நமக்கு அவங்க கொடுப்பாங்கல்ல, எங்கே இருந்தாலும் கிடைக்க தானே போகுது. அதனால அதெல்லாம் ஒரி பண்ணிக்காது, அதெல்லாம் ஒரி பண்ணிக்காத.
அதனால ஒண்ணும் இல்ல. இல்ல, இல்ல. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அட்லீஸ்ட் உள்ள போயிட்டு கோயில் உள்ள போயிட்டு வந்துட்டோம். அந்த ஹேப்பி இருந்துச்சு.
ஸோ அந்த டேவில் நம்ம வந்து அந்த பிரகாரத்துக்குள்ளே போய் எட்டி பார்த்துட்டு வரோம்ல, அதுதான் அங்கேருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எப்போவுமே கிடைக்கும். அதை தாண்டி நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, அது போதுங்க. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் போதும் எங்களுக்கு. அவ்வளோ கிடைச்சிது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுக்கெல்லாம் ரிட்டனா நான் உங்களுக்கு என்ன கொடுக்க போறேன்னே எனக்கு தெரியலங்க.
அவங்களுக்கு என்ன பிடிக்கும்? சேலஞ்ச் தான் பிடிக்கும். அதுதான் கேட்பாங்க. அத குடுத்துருங்க.
அப்போ நீ ரெடினா நான் ரெடி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை.
ஐயோ! ஓகே. அவங்க ரெடின்னா நான் ரெடி. அத குடுத்துடலாம்.
அப்போ நீங்க ரெடியா இல்லையா, இந்த சேலஞ்ச் வேணுமா வேணாமாங்கிறத கமெண்ட்ஸ்ல உடனே சொல்லுங்க. அப்படி நீங்க ரெடின்னு சொல்லிட்டா நான் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிடுவேன்.
பண்ணிடலாம் challenge. Yes, correct.
Okay, ரொம்ப சீக்கிரம் ஒரு சேலஞ்சில் இதுக்கு ரிட்டனாக நான் உங்களுக்கு கொடுத்துட போகிறேன் கிஃப்டா. ஸோ யூஸ்வலாக ராஜேஷ் தாமிரா சார் சொல்லுவாங்க, என்ன கொடுத்தீங்க அவங்களுக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க. இந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ்க்கு நான் வந்து ஒரு கிஃப்டாக ரிட்டனாக உங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சை கொடுத்துடலாம் அப்படின்னு Suvitha ஒத்துக்கிட்டு இல்லை.
Sure, sure. Yes, கண்டிப்பா.
ஓகே, ஸோ திரும்பவும் நம்ம ஒரு சேலஞ்சில் மீட் பண்ணலாம். அது எந்த டே என்னங்கிறத உங்கள் கமெண்ட்ஸை பார்த்துட்டு எவ்வளோ பேர் ஈகராக இருக்கீங்க, வெயிட் பண்ணுறீங்கிறத பார்த்துட்டு ரொம்ப சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட். இதை வந்து நான் ஒரு உரிமையோட, நீங்கள் எல்லாம் நம்ம ஃபேமிலிங்கிற ஒரு உரிமையில் வந்து நான் கேட்குறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல், உங்கள் வீட்டில் ஒரு பர்த்டே வருது, அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன்லாம் இருக்குன்னா, நாங்களும் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஹோட்டல் போனோம். நாங்கள் அதெல்லாம் போகலைன்னா சொல்லலை, அது ஒரு சம்பிரதாயம் மாதிரி ஆயிடுச்சு. வெட்டிங் டே பர்த்டேனா கோயிலுக்கு போனீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி எந்த ஹோட்டல் போனீங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் ஹோட்டல் போனோம், ஆனால் என்ன சாப்பிட்டோங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ஒரு பிரியாணி வாங்கி 4 பேர் சாப்பிட்டோம்.
ஸோ நான் அதை தாண்டி சப்பாத்தி சாப்பிட்டோம், சிக்கன்.
சப்பாத்தி அண்டு சிக்கன் சாப்பிட்டோம். பார்பிக் சிக்கன் சாப்பிட்டோம்.
ஸோ யூஸ்வலாக வந்து என்ன நம்ம என்ன ரெகுலராக சாப்பிடுவோமோ அதை தான் அங்கே சாப்பிட்டோம். என்னென்ன வீட்டு சாப்பாடாக இருக்கும், அது ஒரு நாள் ஹோட்டல் சாப்பாடு, பட் சப்பாத்தி சப்பாத்தி தான். பிரியாணி நைட்டில் ஒரு நாள் 4 பேர் ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஸோ இவ்வளோ தான் எங்கள் ஃபுட்டு. பட் எங்களுக்கு அது வந்து பெருசாக தெரியல, ஃபீல் பண்ணுற அளவுக்கு இல்லை.
ஆமா.
ஏன்னா யூஸ்வலாக அவ்வளோதான் சாப்பிடுவோம், அதை சாப்பிட்டோம். ஸோ எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த மாதிரி செலிப்ரேஷன் இருக்கட்டும், அது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகள் யாராவது ஒருத்தருக்கோ ஒரு 10 பேருக்கோ, நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேர் செய்கிறவங்க இருப்பீங்க. நம்ம வீடியோ இருக்கிறதுனால நான் செய்கிறத உங்களுக்கு சொல்ல முடியுது, நீங்கள் செய்கிறது தெரியாமல் கூட இருக்கலாம். மேபி ரொம்ப சந்தோஷம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா. ஒருவேளை அந்த மாதிரி பண்ண முடியுறவங்க ஒருத்தருக்காவது அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யும் போது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு செய்யும் போது நிறைய பேர் பசியாறுவாங்க. ஸோ நிறைய கஷ்டப்படுறவங்க இன்றைக்கி இருந்துட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கே இல்லாமல்லாம் வறுமையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நிறைய ஏஜ்டு பீப்புள்ஸ் வந்து தனிமையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் ஐடென்டி பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யணும்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நான் என்னோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வேலை சாப்பாட்டுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அந்த டேக்கான 3 வேலையும் நான் வந்து அன்னைக்கு பண்ண முடிஞ்சுது. ஏதோ இன்னைக்கு இருக்குது, அதனால பண்ணுறோம். ஸோ இன்னும் என் லைஃப்பில் இன்னும் பெஸ்ட்டாக நிறைய பேரை நான் ஐடென்டி பண்ணி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை கோலாக எடுத்து நாங்கள் வந்து நேற்று பேசிகிட்டு இருந்தோம். ஸோ நிறைய பண்ணணும் இந்த மாதிரி விஷயங்கள், அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நாங்கள் பெருசாக யோசிக்கிறோம். நீங்கள் நம்ம ஃபேமிலிங்கிறதுனால நீங்களும் எங்கள் கூட ஜாயின் பண்ணி அப்படி இப்படி பண்ணுங்கள், முடிஞ்சதை பண்ணுங்கள். இது ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், ஆர்டராக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. Thank you, thank you so much.
Thank you so much.
Love you all.
Thank you.